அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழகத்தினுடைய தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி அமைப்பதில் முனைப்பா தொடங்கியிருக்கிறாங்க தங்களுடைய தேர்தல் பணியை. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, திமுகவுடைய கூட்டணிக்குள்ள பெரிதேனும் மாற்றம் வராமல் அவங்க எப்படி 21 சந்திச்சாங்களோ அதே போலவே 26 சந்திக்கிறதா திட்டமிட்டிருக்கிறாங்களாம். ஆனா அதிமுக அப்படி கிடையாது. அதிமுகவினுடைய கூட்டணிக்குள்ள பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு விலகல், விரிசல்கள் எல்லாமே அரங்கேறி இருக்கின்றது. இந்த தருணத்துல தான் இப்படியே இருக்கக்கூடிய சூழல்ல தேர்தலை சந்தித்தால் அது திமுகவிற்கு சாதகமாக முற்றிலுமாக அமைந்துவிடும் என்பதை எண்ணிய அறிந்த அதிமுகவினுடைய வட்டாரம் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது தங்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் மும்முரமா தங்களினுடைய பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டு தரப்பா பிரிஞ்சு, ஒரு தரப்பு மருத்துவர் ஐயா அவர்களை நாடியும் ஒரு தரப்பு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை நாடியும் இந்த கூட்டணியை உறுதி செய்வதற்கான பணிகளை தொடங்கியிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்பாக நம்ம பார்த்திருப்போம், திரு CV Shanmugam அவர்கள் கூட மருத்துவர் ஐயா அவர்களை 2 முறை சந்திச்சதா சொல்லப்படுகிறது. ஒரு முறை இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லயே, மற்றொரு முறை ஏதோ ஒரு திருமண பத்திரிகை, அவங்களுடைய இல்லம் சார்ந்திருக்கக்கூடிய திருமண பத்திரிகை வைப்பதற்காக வந்ததாகவுமே கூறப்படுது. அதுல சில அரசியல் குறித்த விடயங்கள் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் இருந்தப்போ கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தபோது அப்பவும் இந்த விவகாரம் குறித்து நம்ம பேசணும், நீங்க முதல்ல குணமாயிட்டு வீட்டுக்கு வாங்க, நம்ம CVS அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்களுமே சொல்லியிருக்கிறாராம் பேசுறதுக்கு. மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்க, பாஜகவினுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பாண்டே அவர்கள், பைஜெயந்த் பாண்டே அவர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திச்சு கூட்டணி குறித்து பேசுனதாகவே சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் கூட்டணி குறித்து பேசக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்புல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 25 சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு வேணும், ஒரு மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்புல சொன்னதாகவுமே கூறப்படுகிறது. சரி, நாம வந்து நான் அதை மேலிடத்துல பேசுறேன், அதிமுக கிட்ட கலந்தாலோசிக்கிறேன், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை நீங்க சமரசம் செய்து அதற்கான முனைப்பை முன்னெடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரெண்டா பிரிந்து போறது, பிளவுபட்டு இருந்ததுன்னா அது தேர்தலில் திமுகவுக்கு சாதகமா இருக்கும், நமக்கு ரொம்ப அது பாதகமா மாறும்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதாகவுமே சொல்லப்படுகிறது. மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட பாஜகவினுடைய நிர்வாகிகள் சந்திச்சிருக்கக்கூடிய தருணத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் இணைவதற்கான இசைவு எதுவுமே காட்டலனும் சொல்றாங்க பாஜகவினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள்.
இந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்க்கமா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, 25 சீட்டும் நாங்க தரோம், ஒரு மாநிலங்களவை உறுப்பினருக்கும் நாங்க பரிந்துரைக்கிறோம், நீங்க ஆனா ஒத்துமையா ஒன்னா கூட்டணிக்குள்ள வரணும், அப்பதான் வந்து அது நமக்கு சாதகமா இருக்கும், நாம வந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம் அதிமுகவினுடைய வட்டாரம். இப்போ வைஜெயந்த் பாண்டே அவர்கள் டெல்லி வட்டாரத்திட்ட கலந்து பேசி, அதுல இன்னும் மிக முக்கிய மூத்த தலைவர்கள்லாம் இருப்பாங்க. அந்த மூத்த தலைவர்களின் வாயிலாக மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட மீண்டும் வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக விரைவில் தமிழகத்துக்கு வர இருக்கிறதா பாஜகவினுடைய மேலிட தலைமை குழு நிர்வாகிகள். இவங்க வந்து அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அதிமுக, பாஜக, பாமக இதர பிற கட்சிகள் தான் தேர்தலை சந்திக்கணுன்றதுல மிக தெளிவா இருக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள முரண் இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது, ஒன்னா ஒத்துமையா வரணும், அதுதான் தேர்தலில் வெற்றியை வந்து முழுமையா தீர்மானிக்கும். அதற்கான முன்னேற்பாடுகளை முனைப்புகளை நாம செய்வோம், அதற்கான சமாதான இணையறதுக்கான முயற்சி செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க களமிறங்கி இருக்கிறாங்களா. அதிகபட்சம் டிசம்பர் மாதத்திற்குள்ளாக சமாதான பேச்சுவார்த்தை என்பது இறுதி கட்டத்தை நெருங்கி டிசம்பர் மாதத்தினுடைய இறுதியில கூட்டணி என்பது உறுதி செய்யப்படும்னு சொல்லிட்டு சில முக்கியமான வட்டார தகவல் வந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி குறித்த அவ்வப்போது மிக முக்கியமான தகவலை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.